கேட்டுக் கொடுப்பது தர்மம். கேட்பவரின் தேவையை அறிந்து கொடுப்பது தர்மத்தை விட பெரியதான கொடையாகும். தருமரை விட கர்ணனையே பெரிய கொடையாளி என்று மக்கள் ஏன் கருதுகிறார்கள்? இரண்டு பேருமே எதையும் இல்லை என்று சொல்லாமல் கொடுப்பவர்கள்தானே. கர்ணனுக்கு மட்டும் ஏன் அதிக புகழ் என்று அர்ஜுனன் கிருஷ்ணரிடம் கேட்டார். சரி, என்னுடன் வா, காட்டுகிறேன் என்று கூறி அர்ஜுனனை அழைத்துச் சென்றார் கிருஷ்ணன். இருவரும் பிராமணர்களைப் போல வேடமிட்டுக் கொண்டு தருமரின் அவைக்குச் சென்றார்கள். யாகம் நடத்த சந்தனக்கட்டைகள் வேண்டும் என்றார்கள். மன்னர் தருமர் உடனே சந்தன மரங்களை வெட்டிக் கொண்டு வருமாறு தன் ஆட்களை நாடு முழுவதும் அனுப்பினார். ஆனால் அப்போது மழைக்காலம். கொண்டு வந்த மரங்கள் எல்லாம் ஈரமாகியிருந்தன. அவற்றைக் கொண்டு யாகம் நடத்த முடியாது. இருவரும் கர்ணனிடம் சென்று அதே கோரிக்கையை வைத்தார்கள். கர்ணன் யோசித்தான். அடாடா, இது மழைக்காலம். இந்த மழைக்காலத்தில் காய்ந்த கட்டைகள் கிடைக்காது. அதனால் என்ன, கொஞ்சம் பொறுங்கள் என்றான். கோடரியை எடுத்து வந்தான். மாளிகையின் கதவுகளும் சன்னல்களும் சந்தன மரத்தால் செய்யப்பட்டவை. கர்ணன் அவற்றை வெட்டி எடுத்துக் கொடுத்தான். இருவரும் திரும்பி வரும்போது கிருஷ்ணர் கேட்டார். இப்போது புரிகிறதா அர்ஜுனா? தருமரிடம் கதவையும் ஜன்னல்களையும் உடைத்துத் தாருங்கள் என்று கேட்டிருந்தால் அவரும் உடனே தந்திருப்பார்தான். ஆனா அவர் தானாகவே அவ்வாறு சிந்திக்கவில்லை. ஆனால் கர்ணன் நாம் கேட்கவே இல்லை. அவனாகவே யோசித்துச் செய்தான். யுதிஷ்டிரர் கொடுப்பது அது அவருடைய தர்மம் என்பதால். கர்ணன் கொடுப்பது கொடையே அவனுடைய விருப்பம் என்பதால். கேட்டுக் கொடுப்பது தர்மம். கேட்பவரின் தேவையை அறிந்து அதற்கு தக்கவாறு கொடுப்பது தர்மத்தை விட பல மடங்கு புண்ணியம் தரக்கூடிய கொடையாகும்.